Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் எல்லா ஃபங்க்ஷன்ஸ் எல்லா ஃபெஸ்டிவல்ஸையும் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட ஒரே சீரியல்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆறு மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க நீ நான் காதல் தாங்க. உண்மையாங்க சூப்பராக போயிட்டுருக்கு சீரியல். அதுலேயும் இப்போ போயிட்டுருக்க ட்ராக் வந்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி ட்ராக்கு. எஸ், ப்ரீவியஸாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணாங்க, பொங்கல் செலிப்ரேட் பண்ணாங்க. வர ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாத்தையுமே ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து அவங்களும் அவங்களோட சீரியலை வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இப்படி பார்த்தா ஒரு ரெஃப்ரெஷிங் இருக்கும், ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும் இல்லையா? எல்லா சீரியல்ஸ்லையுமே இதை ஏன் அமல்படுத்த மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஸ்டார்மா பொறுத்த வரைக்கும் எல்லா சீரியல்ஸ்லையும் அவங்களோட ஃபெஸ்டிவல்ஸ் வந்து வந்துடும். விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, சரஸ்வதி பூஜையாக இருந்தாலும் சரி, எல்லா ஃபெஸ்டிவல்ஸுமே அவங்களோட அந்த லிஸ்ட்டில் அந்த சீரியலில் ஆட் பண்ணிருவாங்க. அந்த அந்த வீக் வந்து அந்த ஃபெஸ்டிவலோட சீசன் தான் அந்த சீரியல்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். அந்த மாதிரி நம்ம விஜய் டிவியும் எல்லா சீரியல்ஸ்லையுமே இதை கொண்டு வந்தால் ரசிகர்கள் இன்னுமே கூடுதலாக ஒரு ப்ளசன்ட்டிங்காக பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து. இப்போ நீ நான் காதல் சீரியலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பாசிட்டிவான ஒரு ட்ராக்காக ராகவுக்கு வந்து அபி மேலே காதல் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. ராகவுக்கு அபி மேலே காதல் வந்திருக்கு, அது வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக அன்னைக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக அன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ணிடுவாரா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இருந்தாலும் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக வந்து ஒரு எபிசோட் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக வரப்போகுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எந்த சீரியலுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்ட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.